அவரது திருமேனி தடைபடாது, நியதியால் அவரது திருமேனி வரைபடாது. அன்றி கலை, வித்தை, ராகம், புருடன் முதலிய மற்ற தத்துவங்களும் தத்துவ காரியங்களும் அவர்களுக்கு இல்லை. மாயையால் பேதப்படார்கள். சுத்த மகாமாயையை கடந்து அதன் மேல் அறிவுருவாக விளங்குவார்கள் என்று குறிப்பிடுவார் வள்ளற்பெருமான். இந்த காலம், நியதி, கலை, வித்தை, ராகம், புருடன், மாயை இந்த ஏழும் என்ன என்றால், இந்த ஏழும் தான் விஷ்ணு தத்துவம். இந்த ஏழும் தான் ஆன்மாவிற்கு அதிசூட்சும தேகம். இதனை வித்யா தத்துவம் என்றும், சுத்த அசுத்த மாயா தத்துவம் என்றும், மாலோன் தத்துவம் என்றும், மாயோன் தத்துவம் என்றும் கூறுவார்கள். மாலோன் தன் தத்துவமாம் ஊக்கும் கலை முதலாம் ஓரேழும் என்று நெஞ்சறிவுறுத்தலில் பாடுவார் வள்ளற்பெருமான். இதில் முதல் தத்துவமாகிய கால தத்துவம் என்பது முதன் முதலில் பிறப்பிற்கு வரப்போகும் ஆன்மாக்கள் எவ்வளவு காலம் இந்த பிறப்பில் இந்த தேகத்தில் வாழ்ந்து பேரறிவை பெற்று துன்பமெல்லாம் நீங்கி தன்னை வந்து அடைந்து பேரின்பத்தை பெற வேண்டும் என்று இறைவன் வகுப்பது இந்த கால தத்துவம். அதுபோல் உயிர்கள் வாழப்போகும் அண்டங்கள் எவ்வளவு காலம் இருக்க வேண்டும் என்று முக்காலத்தையும் வகுப்பது இந்த கால தத்துவம். முதல் பிறப்பில் இந்த கால தத்துவம் எல்லோருக்கும் பொதுவாகத்தான் பொருத்தப்படுகின்றது. அடுத்தடுத்த பிறப்பில் அந்த ஆன்மா செய்த கர்மத்திற்கு ஏற்ப கால தத்துவம் வேறுபடுகின்றது. இரண்டாவது நியதி தத்துவம். நியதி என்றால் விதி. பிறப்பிற்கு வரப்போகும் ஆன்மா எப்படி வாழ்ந்து பேரறிவை பெற்று துன்பமெல்லாம் நீங்கி தன்னை வந்து